அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இதற்கு முந்தைய பதிவில் ஒரு செய்தியை உங்களுக்கு சொன்னோம். அது ஹிஸ்புல்லா புதிய வானியல் சக்தியை காட்டியிருக்கிறது. அதனுடைய தாக்குதல்கள் நேற்றிலிருந்து இஸ்ரேலுக்கு உள்ளாலே செல்லுகிறது. பல இஸ்ரேலிய ஆயுத ட்ரோன்களை, அதாவது மிகவும் சக்தி மிக்க என்று கருதப்படுகின்ற ஹெர்ம்ஸ் நானூற்றி ஐம்பது தொள்ளாயிரம் இவற்றையெல்லாம் அது கையகப்படுத்துகிறது என்று குறிப்பிட்டேன். இப்பொழுது சதர்ன் லெபனான் என்று சொல்லக்கூடிய, அதாவது இஸ்ரேலுடைய வடக்கு நார்தன் பார்டரில் இருந்த ரெண்டு வில்லேஜில் இஸ்ரேல் தாக்கினவுடன் அவர்கள் முப்பது கிலோமீட்டர் உள்ளால் வந்து இஸ்ரேலை தாக்கியிருக்கிறார்கள். இதன் விளைவாக ரெண்டு லட்சம் இஸ்ரேலர்கள் பதுங்கு குழிகளில் பாய்ந்து தங்களுடைய பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். மூணு ட்ரோன்ஸ், அதாவது இதுவரைக்கும் பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு மட்டும் தாக்கி கொண்டிருந்த ஹிஸ்புல்லா திடீரென முப்பது கிலோமீட்டர் உள்ளே வந்து தாக்கும் என அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் அவர்கள் பதுங்கு குழிகளை நோக்கி ஓட வேண்டியதாக போயிட்டு அது ரெண்டு லட்சம் பேர் எப்படி தப்பிச்சாங்கன்னு தெரியல. இதை இஸ்ரேலிய ஆர்மி ரேடியோ சொல்லுகிறது. ரைட்டர்ஸை கோட் பண்ணுறாங்க, ரைட்டர்ஸுங்கிற செய்தி நிறுவனத்தை. ஆனால் இந்த ரைட்டர்ஸுங்கிற செய்தி நிறுவனம் ரெண்டு லட்சம் பேர் பதுங்கு குழிக்கு போனார்கள் என்பதை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் இஸ்ரேலிய ரேடியோ ரெண்டு லட்சம் பேர் இப்பொழுது ப பதுங்கு குழியில் இருக்கிறார்கள், லெபனான் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறார் என்ற செய்தியை நமக்கு தருகிறது. அடுத்தது ஹிஸ்புல்லா வந்து முப்பது கிலோமீட்டருக்கு அப்புறம் உள்ள பாரம் என்ற இடத்தையும் தாக்கி இருக்கிறது. பாரம் பக்கத்தில், அதாவது இருபது கிலோமீட்டருக்கு அப்புறம் முப்பது கிலோமீட்டருக்கு உள்ளால நகாரியாங்கிற இடத்தை தாக்கியதில் தான் ரெண்டு லட்சம் பேர் பதுங்கு குழிகளுக்கு போயிருக்கிறார்கள். அதன் பிறகு ஹிஸ்புல்லா தான் நடத்துகிற தொடர் தாக்குதல் மட்டுமல்லாமல், நான் ஏற்கனவே சொன்னது போல ஹிஸ்புல்லாவின் அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ் வழியாக பல ஹிஸ்புல்லா போராளிகள் வந்து இஸ்ரேலுக்குள்ளால் சண்டை போடுகிறார்கள். பிரான்சனுடைய காலில் விழுந்து இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலிலிருந்து தப்பிக்கலாம் என்று நினைத்தது. ஆனால் பிரான்ஸ் எதையும் பேசவில்லை. பேசிய போதா பேசினால் இவர்கள் நாங்கள் தயாராக இருக்கிறோம், காசாவில் வாழ்கின்ற முஜாஹிதுகள், அதாவது போராளிகள் போர் ஒப்பந்தத்துக்கு ஒப்பு ஒத்துக்கொண்டால் அல்லாமல் எங்களிடம் பேசி பயனில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஆக இது இந்த இருபத்தி விடிந்தால் இருபது இரநூறாவது நாள் வருகிறது. அதற்கான பதிப்பை பதிவை நாம் தனியாக போடுவோம். இப்பொழுது இந்த யுத்தம் வேறொரு திசைக்கு போகிறது. இஸ்ரேல் நினைக்கிற மாதிரி இனிமே கொலைகளை செய்து கொண்டு இருக்கலாம் என்றில்லை. இப்போது இப்பொழுது லெபனானுடைய பார்டர்ல இருந்து முப்பது கிலோமீட்டர் அவுட்டு. அதாவது நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், லெபனான் பார்டர்ல இருந்து அவங்க குன்றுகளிலும் இவற்றிலும் இருந்த எல்லா இஸ்ரேலிய தளவாடங்களையும் அழித்து கொண்டே வருகிறார்கள். டனல்ஸ் வழியாக உள்ளே வந்து சண்டை போடுகிறார்கள் என்பதையும் சொல்லி வந்தேன். இப்பொழுது அவர்கள் வான்வழி தாக்குதலில் அதிசயமான ட்ரோன்ஸை பயன்படுத்தி இருக்கிறார்கள். மூன்று இஸ்ரேலிய ட்ரோன்களை திருப்பி தாக்க வந்தவற்றை கையகப்படுத்தியிருக்கிறார்கள். அத்தோடு கூலானி ஹைட்ஸ் பிரிகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய கூலானி பிரிகேட், இதை தான் பயங்கரமான டாக்டர் டாலர்களை செலவழித்து நாங்கள் ட்ரெயின் பண்ணோம்னு சொன்னோம். அதனோட ஹெட் குவார்ட்டர்ஸ் அட் அக்கா இதையும் வந்து கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க. அதில் இருந்தவர்களெல்லாம் இறந்திருக்கிறார்கள். இதை வைத்து பார்க்கும்போது இந்த வரக்கூடிய, அதாவது நாளை முதல் ஒரு முக்கியமான திருப்பத்தை இந்த யுத்தம் நடத்த இருக்கிற பார்க்க இருக்கிறது. அதில் ஹிஸ்புல்லாவின் கை ஓங்கி நிற்கும் என்ற நிலை இருக்கிறது. இணைந்திருங்கள், உங்களுக்கு எல்லா தகவல்களையும் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.